வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் கடந்த நிகழ்ச்சியிலே இந்திர விழா பற்றிய செய்தியை கூறியிருந்தேன். அது எந்த மாதத்திலே கொண்டாடப்படுகிறது, எத்தனை நாட்கள் கொண்டாடப்படுகிறது என்ற செய்தி எல்லாவற்றையும் அவற்றில் கூறினேன். இந்த நிகழ்ச்சியிலே இந்திர விழா சம்பந்தமான சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்திர விழா என்பது புகார் நகரிலே நடைபெறுகிற அந்த சூழலில் முன்னாயத்தங்கள் நடைபெறுகின்றன. இந்த முன்னாயத்தங்கள் என்னவென்றால், ஒன்று, வீரர்கள் விழா எடுக்கிறார்கள், வீர விழா நடைபெறுகிறது. இரண்டாவது, மண்டபங்களிலே பல்வேறு விதமான விழாக்கள் நடைபெறுகின்றன. மூன்றாவது, மன்றுகளிலே விழாக்கள் நடைபெறுகின்றன. மன்றுகளில் விழாக்கள், மண்டபங்களில் விழாக்கள், வீரர்கள், இவையெல்லாம் ஆறு ஆயத்த விழாக்கள். ஆகவே இந்த விழாக்கள் நடைபெறுகின்றன. நடைபெறுகிற இந்த சூழலிலே கொடியேற்றம் நிகழ்கிறது. அப்போ கொடியேற்றம் நிகழ்வது ஒரு சம்பிரதாயபூர்வமாக நிகழ்கிறது. இந்த கொடியேற்றம் நிகழ்கிற சூழலை இளங்கோவடிகள் விவரிக்கின்றார். ஒன்று, வச்சிரக்கோட்டம். வச்சிரக்கோட்டம் என்பது தேவேந்திரனுடைய வஜ்ராயுதம் வைத்து வழிபடுகின்ற கோவில். அந்த வச்சிர கோட்டத்திலே தான் ஒரு யானையை கொண்டு வந்து நிறுத்தி அந்த யானையினுடைய தலையிலே முரசம் ஒன்றை கட்டி அந்த முரசை ஓடு சேர்ந்து அந்த யானை செல்கிறது. செல்கின்ற அந்த யானை எங்கே செல்கிறது என்றால், ஐராவதத்தை தனக்கு வாகனமாக உடைய இந்திரன் கோவிலுடைய விழா செய்தியை பறையறைந்து கூறுவதற்காக செல்கிறது. அங்கே ரெண்டு செய்திகள் கூறப்படுகின்றன. ஒன்று, கால்கோள் விழா என்பது, அதாவது எப்பொழுது இந்த இந்திர விழா ஆரம்பமாகும் என்பது ஒன்று. இரண்டாவது, இந்த இந்திர விழா எப்பொழுது முடிவடையும் என்பது ரெண்டு. இந்த விஞ்ஞாபனம் என்று நாங்கள் இப்பொழுது எங்களுடைய ஆலயங்களிலே பிரம்மோற்சவ விஞ்ஞாபனம் என்று சொல்லுவோம் இல்லையா, அவ்வாறான ஒரு பிரம்மோற்சவ விஞ்ஞாபனம் ஒன்றை இந்த யானையிலே முரசறைந்து சொல்லுகிற ஒரு வழக்கத்தை அங்கு அந்த காலத்தில் கொண்டிருக்கிறார்கள் என்பது.
அப்படி செய்து இப்போது கொடியேற்றம் நடைபெறுகிறது. எங்கே கொடியேற்றம் நடைபெறுகிறது என்று சொன்னால் கற்பகதரு கோட்டத்தில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. துவஜ ஆரோகணம், கற்பகதரு வானத்திலே இருந்து அல்லது தேவலோகத்திலே இருந்து பூமிக்கு வந்த பயன் தருகின்ற விருட்சமாகிய கற்பக விருட்சம், அந்த கற்பக விருட்சம் அமைந்திருக்கின்ற கோவிலிலே தான் இந்த துவஜ ஆரோகணம் அல்லது கொடியேற்றம் என்கின்ற விழா நடைபெறுகிறது. ஆகவே இப்பொழுது கொடியேற்றி விட்டாயிற்று. இந்திர விழாவுக்கான கொடியேற்றம் நிகழ்ந்து விட்டது. அது வானத்திலே இருந்து பூமிக்கு வந்த கற்பகதருவினுடைய கோவிலிலே இந்திர விழா நடக்கப் போகிறது என்ற அந்த செய்தியை முரசறைந்து சொல்லி இப்பொழுது விழா கொடியேற்று விழாவுடன் ஆரம்பமாகிவிட்டது. அப்பொழுது இந்த கொடியேற்று விழாவின் தொடர்ந்து இன்னும் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த இந்திரனுக்கு நீராட்டுகின்ற நிகழ்ச்சி, புனித நீர் கொண்டு நீராட்டுதல் என்கின்ற நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. அது காவிரி நதியிலிருந்து குடங்களிலே நீரை மொண்டு இந்த இந்திரனுக்கான குடமுழுக்கு அல்லது போனால் இந்த நீராட்டுகிற அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த நீராட்டுகிற நிகழ்ச்சியிலே பலர் கலந்து கொள்ளுகிறார்கள். அப்போது அந்த பலர் கலந்து கொள்ளுகின்ற அந்த நிகழ்ச்சி சிறப்பாக விவரிக்கப்படுகிறது. ஒன்று ஐம்பெரும் குழு. இந்த ஐம்பெரும் குழு என்று சொல்லப்படுபவர்கள் அமைச்சர், புரோகிதர், படைத்தலைவர் மற்றும் தூதுவர்கள், சாரணர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து ஐம்பெருங்கூடம். இவர்களை உடன்கூட்டம் என்று சொல்லுவார்கள். அரசனுடைய மிக அணுக்கமான தொண்டர்களாக இருப்பவர்கள் இந்த ஐம்பெரும் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இன்னொன்று எண்பேராயம் என்று அடுத்த தளத்திலே குறிப்பிடப்படுகிறது. எட்டு பெரிய ஆயங்கள், பெரிய கூட்டங்கள் கலந்து கொள்ளுகின்றன. அந்த கூட்டங்கள் எவை என்றால் காரணத்தியல்வர், கருமகாரர், காப்பாளர், நகரமாந்தர், படைத்தளபதி, வீரர், மறவர், இளையர் என்ற எண்பேராயம் என்று சொல்லுகிற எட்டு வகையாக அந்த நகரிலே காணப்படுகின்ற பல்வேறு வீரர்கள், கைவினை தொழில் கம்மியர்கள், இன்னும் இளைஞர்கள், இவர்கள் எல்லோரும் இணைகிறார்கள். இவர்களுடன் சேர்ந்து இன்னும் சிலர் இணைகிறார்கள். அரசகுமாரர்கள், அரச இளங்குமரர்கள் இணைந்து கொள்ளுகிறார்கள். அரச இளங்குமரர்களுடன் சேர்ந்து பரதகுமாரர். இந்த பரதகுமாரர் என்று சொல்லுவார்கள் வணிகர்கள் என்று உரைகாரர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ கடற்கரை பிரதேசத்திலே வாழுகிற வணிகர்கள், வணிகர்களுடைய இளம் சந்ததியினர் இணைந்து கொள்ளுகிறார்கள். இவர்களை தொடர்ந்து குதிரை வீரர்களும் யானை வீரர்களும் இணைந்து இணைந்து கொள்கிறார்கள். ஆகவே இவர்கள் எல்லோரும் தான் இந்த நீரை காவிரியிலிருந்து எடுப்பதற்கான அந்த செயல்பாட்டை செய்கிறார்கள். ஆகவே இவர்கள் எல்லோரும் இணைந்து காவிரியிலே நீரை அள்ளுகிறார்கள், குடங்களிலே நீரை சேந்துகிறார்கள். அதாவது ஏன் எவ்வாறு அந்த காவிரி பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால், காவிரி மிக சிறப்பாக பேசப்படுகிறது. மா இரு ஞாலத்து மண்ணுயிர் காக்கும் ஆயிரத்து ஓரெட்டு அரசு தலை கொண்ட தன்னருங்காவிரி என்று ஆயிரத்து எட்டு அரசுகளை தன்னிலே கொண்டிருக்கின்ற அது ஓடுகிற பிரதேசம் முழுவதும் ஆயிரத்து எட்டு அரசுகள் நிலை பெற்றிருக்கின்றன. அப்படி ஆயிரத்து எட்டு அரசுகள் நிலை பெற்ற ஆயிரத்து எட்டு அரசுகளை தன்னகத்தே கொண்ட மிகுந்த குளிர்ந்த வாசனை மிகுந்த காவிரி, அது புண்ணிய நன்னீர். அந்த புண்ணிய நன்னீரை பொற்குடத்து ஏந்தி, பொன்னாலான குடங்களிலே ஏந்தி விண்ணவர் தலைவனை விழுநீராட்டி, விண்ணவர் தலைவனாகிய இந்திரனை அங்கே அபிஷேகம் செய்தார்கள், நீராட்டினார்கள் என்று பேசப்படுகிறது. இவ்வாறு பேசப்படுகிற ஒரு சூழலிலே இன்னும் சில நிகழ்ச்சிகள் புகார் நகரிலே நடந்து வருகின்றன. அதில் ஒன்று, அங்கே கோவில்களில் விழாக்கள் நடைபெறுகிற விடயங்கள். அங்கே பிறவாயாக்கை பெரியோன் கோவில், அறுமுகச் செவ்வேள் அடிதிகள் கோவில், வால்வளை மேனியன் வாலியோன் கோயில், நீலமேனி நெடியோன் கோவில், மாலை வன்குடை மன்னவன் கோவில் என்கின்ற கோவில்கள் காணப்படுகின்றன. இதிலே முதலாவது பிறவாயாக்கை பெரியோன் என்று பேசப்படுபவர். அது சிவனுடைய கோவில், ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி. அவரை பிறவாயாக்கை பெரியோன் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அவன் பிறப்பிலான் இறப்பிலான் என்ற அந்த கருத்தியலின் அடிப்படையிலே அதை அடியொற்றி சொல்லுகிறது. பிறவாயாக்கை பெரியோன் கோவில் என்று சொல்லுகிறது. இது ஒன்று. இரண்டாவது கோவில் அறுமுகச்செவ்வேள் அநதிகள் கோவில். ஆறு முகங்களை உடைய சேவலை, ஆறு முகங்களை உடைய முருகனுடைய கோவிலாக சொல்லப்படுகிறது இரண்டாவது. மூன்றாவது மிக முக்கியமான ஒரு கோவிலை இங்கே இளங்கோவடிகள் அறிமுகப்படுத்துகிறார். அது வால்வளை மேனியோன் வாலியோன் கோவில் என்ற ஒரு கோவிலை அறிமுகப்படுத்துகிறார். அது வால்வளை என்பது வளைந்த சங்குகள், சங்குகள் மாதிரி வெண்மையான நிறத்தை உடைய பலராமன் கோவில் என்று அதை இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். இந்த பலராமன் என்பவன் எங்களுடைய கிருஷ்ண அவதாரத்திலே வருகின்ற ஒரு இணை அவதாரமாக பேசப்படுபவன். கிருஷ்ணன் கிருஷ்ணம் அல்லது கருப்பு என்று சொல்லுகிற சூழலிலே பக்கத்திலே நிற்பவன் வெள்ளை என்று சொல்லப்படுபவன். ஆகவே அவன் வெள்ளை என்று அழைக்கப்படுபவன் பலராமன். இதனால்தான் கிராமங்களிலே வெள்ளைச்சாமி கோவில்கள் என்ற கோவில்களும் வெள்ளைச்சாமி என்று கிராமத்திலே வாழ்கிற மக்களுக்கு சில பெயர்களை கிராமங்களிலே இடுகிற வழக்கம் இன்று வரைக்கும் இருந்திருக்கிறது. ஆகவே வெள்ளைச்சாமி என்பவன் யார் என்றால் அவன் பலராமன், அவன் கிருஷ்ணனுடன் உடன் பிறந்தான். ஆகவே சுக்லமும் கிருஷ்ணமும் ஒன்றாக இணைந்த ஒரு அவதாரம் அந்த கிருஷ்ண அவதாரம். அவனுடைய கோவில் இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். வெள்ளைச்சாமி கோவில் என்று குறிப்பிடுகிறார். இது அடுத்த கோவில் நீலமேனி வெண்குடை நீலமேனி நெடியோன் கோவில். அது எங்கள் எல்லோருக்கும் நெடியோன் திருமால் நீலமேனி உடையவன். அந்த நீலமேனியை உடைய திருமாலுடைய கோவில் அங்கே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இதை விட இந்திரனுடைய கோவில். ஆகவே இவ்வாறு இந்த ஐந்து கோவில்களிலும் மிக சிறப்பாக விழாக்கள் நடந்தேறின என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அதாவது வெறுமனே இந்திர விழா என்பது இந்திரனுக்கு மாத்திரம் எடுக்கிற விழா அல்ல, அது புகார் நகரே சிறப்பாக கொண்டாடுகிற விழா, ஏனைய தெய்வங்களுக்கான விழாவாகவும் அது அமைந்து விடுகிறது. இங்கேதான் இளங்கோவடிகளினுடைய அந்த சமய நல்லிணக்கம் அல்லது சமயம் சார்பற்ற ஒரு நிலையை எங்களால் அறிய முடிகிறது. இள அதாவது இளங்கோவடிகள் படைத்த சிலப்பதிகாரத்திலே இந்த இந்து தெய்வ குழுமங்கள் பற்றிய கருத்து நிலைகள் பல இடங்களிலே வருகின்றன. இங்கே இந்த அதாவது கிராமிய தெய்வங்கள், வளர்ந்த தெய்வங்கள் ஆகிய எல்லாவற்றை எல்லாவற்றினுடைய கோவில்களிலும் விழாக்கள் நடைபெற்றது என்றது என்ற குறிப்பை தருகிறார். இது மாத்திரமல்ல, நால்வகை தேவர்கள், பதினெட்டு கணங்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு விதமான முறைமைகளின் அடிப்படையில் இந்த விழா அங்கே நடைபெறுகிறது என்று குறிப்பிடுகிறார். எவ்வாறு சொல்லலாம் என்றால், அதாவது இளங்கோவடிகளுடைய ஒரு மிக சிறந்த ஒரு சமய சமரச கொள்கை என்பது, இளங்கோவடிகள் சமணம் பேசினார், இளங்கோவடிகள் இந்து சமய முறைமைகள் பற்றி பேசினார், இளங்கோவடிகள் தமிழகத்தில் நிலவிய மிகவும் கிராமிய வழிபாட்டு முறைகள் பற்றிய விடயங்கள் எல்லாவற்றையும் பேசினார். அந்த பேச்சு முறைமைத்தான் இந்த விழாவில் இவ்வாறு எல்லா கோவில்களிலும் விழா நடந்தது என்ற அந்த செய்தியை இந்த இந்திர விழாவிலே குறிப்பிடுகிறார். இப்பொழுது இந்திர விழாவிலே நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. எவ்வாறான நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று சொன்னால் பேச்சரங்கங்கள் நடைபெறுகின்றன. அது பொதுவாக ஆலயங்களிலே கொடியேறி திருவிழாக்கள் நடைபெறுகிற நேரத்தில் இவ்வாறான பேச்சரங்கங்கள் பாட்டரங்கங்கள் நடைபெறுகிற நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையிலே நல்லூரிலே நல்லூர் கந்தன் திருவிழாக்கள் நடைபெறுகிற காலகட்டங்களிலே அங்கே அண்மித்தாக உள்ள மன்றங்களிலே இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை நாங்கள் இருபத்தைந்து நாட்களும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோலவே பேச்சரங்கங்கள் இங்கே சொற்பொழிவுகள் நிகழ்கின்றன. அருகர்கள் அங்கே சொற்பொழிவுகளை நிகழ்த்துகிறார்கள். பௌத்த சமயத்தைச் சேர்ந்தவர்கள் சொற் சொற்பொழிவை நிகழ்த்துகிறார்கள். அருகர்கள் என்பது சமண துறவிகள், அருகர்கள், புத்தர்கள், இன்னும் பலர் இந்த அறச்சாலைகளில் இந்த சொற்பொழிவுகளை நிகழ்த்துவதாக அவர் குறிப்பிடுகிறார். இதை விட இன்னொரு மிக முக்கியமான செய்தி ஒன்றை இளங்கோவடிகள் இங்கே குறிப்பிடுகிறார். நாங்கள் பொதுவாக இலங்கையிலே சுதந்திர தினம், குடியரசு தினம் என்ற கொண்டாட்டங்களை கொண்டாடுகிற நாட்களில் சிறைச்சாலை கைதிகளை விடுதலை செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதை நாங்கள் அறிவோம். சிறைச்சாலை கைதிகளை விடுதலை செய்கிறது ஒரு நல்லிணக்கமாக அவர்களை விடுதலை செய்வதாக விசா கொண்டாட்டங்கள், போஷன் கொண்டாட்டங்கள் இவ்வாறு நாட்களிலும் விடுதலை செய்வது வழக்கமாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இந்த இந்திர விழாவிலே சிறைச்சாலை கைதிகளை விடுதலை செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதாக இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். போர் நடக்கும் போரிலே சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு வந்த சிறை கைதிகள் இருப்பார்கள். அந்த சிறை கைதிகள் யாவரும் இந்த இந்திர விழா காலத்திலே அவர்கள் விடுதலை அடைவார்கள் என்ற அந்த செய்தியை சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. உண்மையிலே அரச முறைமை பற்றிய பல செய்திகளை இதனூடாக அறிய முடிகிறது. இது மாத்திரமல்ல, இன்னிசை அரங்கு நடைபெறுகிறது. அங்கே கண்ணுளாளர் என்று சொல்லப்படுகின்ற கூத்தர்களுடைய கூத்துக்களும் இன்னிசைகளும் இடம்பெறுகின்றன. கருவிக்குயிலுவர் என்று சொல்லப்படுகின்ற கருவிகளை வாசிப்போர், இன்னிசை வீணையர், யாழினர் என்று சொல்லப்படுகின்ற கருவிக்குயிலுவர்களுடைய இசை எல்லா இடங்களிலும் பரந்து செல்கிறது. அது மாத்திரமல்ல, பண்ணில இசையமைத்து பாடுகிற பாணர்களுடைய இசை மரபு எல்லா இடங்களிலும் கேட்கிறது. இதுபோலவே இன்னும் இசை வாணர்கள் அந்த புகார் நகர்கள் எங்களிலும் எங்கனும் இசை இயற்றிக்கொண்டு இன்னிசை இயற்றிக்கொண்டு செல்வ இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியை அவர் குறிப்பிடுகிறார். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுகிற நேரத்திலே தான் பொதிகை மலை தென்றல் ஒன்று வீசுகிறது. அந்த பொதிகை மலை தென்றல் வீசுகிற தென்றல் இணைந்தோருக்கு மகிழ்ச்சியையும் இணையாதோருக்கு துக்கத்தையும் இன்னும் பெண்கள் அதாவது இணைந்து வாழ்வோர்களுக்கு ஊடலையும் கூடலையும் வழங்குகிற ஒரு செய்தியையும் மிக அழகாக பொதிகை மலையிலே இருந்து பிறந்து வருகிற தென்றல் அழகாக வந்து இங்கே வீசுகிறது என்ற செய்தியுடன் அந்த இந்திர விழாவினுடைய ஒரு கட்டத்தினுடைய நிகழ்ச்சிகள் நிறைவு பெற்று விடுகின்றன. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம்.